வாங்க இறைவி இறையன் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த தொண்ணூத்தி இரண்டில் எண்பத்தி இரண்டு பொதுவாழ்வு என்ற தலைப்பில் அண்ணன் வந்தியத்தேவன் அவர்கள் உரையாற்ற இருக்கின்ற இந்த நிகழ்வில் ஆஹ் நான் பாட்டு பாடுறதா கேட்கல. ஆஹ் சென்ற சென்ற வாரம் வந்து இந்த நம்ம செயலவை தலைவர் வீரமர்த்தினி அவர்களோட பெண் மாவி கனிமொழி அவர்கள் வந்து கொக்கரக்கோன்னு ஒரு இணைய இதழ் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த இணைய இதழ்ல கவிதை உம் கவிதைகள் எழுத வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக அதுல எழுதிட்டு இருக்கிறேன். சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆஹ் ஆசிரியர் பிறந்த நாள் ஒன்னாம் தேதி ஆசிரியர் பிறந்த நாள் கவியரங்கம்னு ஒண்ணு நடத்துனாங்க. அந்த கவியரங்கத்துல ஆசிரியரை பத்தி ஒரு கவிதை நான் பா வாசிச்சேன். அது வந்து நேற்று ஆசிரியர் பிறந்த நாள்லப்ப நேற்று நடந்த நிகழ்ச்சியில தம்பி பிரின்ஸ் வந்து அதுல இருந்து ஒரு நாலு வரி சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க பாடுனாங்க அப்படின்னு. அதனால வந்து தோழர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, என்ன கவிதை ஆஹ் நீங்க எங்களுக்கு அந்த நிகழ்ச்சி இது சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது என்ன லிங்க் அப்படின்லாம் கேட்டாங்க. அது வந்து அங்க இருந்து செஞ்சதுனால ஃபேஸ்புக்ல மட்டும் லைவ் ஆச்சு, ரெக்கார்டிங் இல்லை நம்மள்ட்ட. ரெண்டாவது ஒரு ரெண்டரை மணி நேரம் நடந்த நிகழ்ச்சி, அதுல நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பாடினதை வந்து தனியா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால நான் வந்து இன்றைய நிகழ்ச்சியில அண்ணன் அண்ணன் பேசுற அந்த நிகழ்ச்சியில ஒரு அஞ்சு நிமிஷத்தை நான் எடுத்துக்கிறேன், அதை நீங்க வந்து நான் சொல்லி சொல்லிடுறேன், பதிவு பண்ணிடுங்க அப்படிங்கறதுக்காக நான் அதை கேட்டேன். அப்புறம் நீங்க உடனே அதுக்கு நீங்க வந்து தலைமை ஏற்று அந்த க இதை பாடிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அவங்க பாடல்னு நினைச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதனால அண்ணன்ட்ட அந்த அனுமதி கேட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறேன், எனக்கு இந்த இந்த கவிதை மட்டும் தனியா பதிவு ஆகணுங்கிறதுக்காக அதுக்காக இந்த வாய்ப்பை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நன்றி என்பது பலன் பெற்றவர் காட்ட வேண்டிய குணம், செயல் செய்தவர் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தோட தொண்டாற்ற தொண்டரமாற்ற வந்த ஐயா தந்தை பெரியார் அவர்கள் ஐம்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாள்ல ஆஹ் தமிழர் சமுதாய இழிவு ஒழிப்பு மாநாடு நடத்தின அதே நாள் இன்று. அந்த நாள்ல ஆஹ் அந்த அவங்களுக்கு பின்னாடி நன்றி பாராட்டாத நன்றி எதிர்பார்க்காத தொண்டை செஞ்ச அன்னை மணியம்மையார் அவர்களுக்கு பிறகு தன்னுடைய தொண்ணூத்தி ரெண்டு வயதில் எண்பத்தி இரண்டு ஆண்டு பொது வாழ்வினை தொண்டர தொண்டர வாழ்வினை ஆற்றியுள்ள ஆசிரியர் அவர்களின் இந்த பிறந்த நாளில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சென்ற வாரம் ரொம்ப இது பண்ண அந்த கவிதையை படிக்க விரும்புறேன். இதுல முதல் நான்கு வரிகள் வந்து அந்த அமைப்பு, அந்த அமைப்பை சொல்லி அதுக்காக பாடுறேன் அப்படிங்கறதுல தொடங்கும். அதையும் சேர்த்து சொல்றேன். அந்த அந்த இதழ் வந்து கொக்கரக்கோ இதழ் நடத்துனது, அதனால முதல் நான்கு வரிகள் மட்டும் அதை பத்தி இருக்கும் அப்படிங்கறத சொல்லிட்டு நான் தொடங்குறேன். கொக்கரக்கோ உங்களுக்கு கூவுதற்கு என்றும் கொக்கரக்கோ உங்களுக்கு கூவுதற்கு எங்கள் திக்கு மேற்கில் சூரியனை அனுப்பி வைப்போம். அவங்க அமெரிக்கா, அவங்களுக்கு நம்ம வந்து மேற்குல சூரியனை கொடுத்தாதான் அவங்களுக்கு அங்க விடியும். அதனால அந்த சொல்ல கொக்கரக்கோ உங்களுக்கு கூவுதற்கு என்றும் எங்கள் திக்கு மேற்கில் சூரியனை அனுப்பி வைப்போம். நாங்க சாயங்காலம் சூரியனை அனுப்பி வச்சாதான் உங்களுக்கு அங்க விடியும். இன்று கொக்கரக்கோ அழைத்தது கூவி என்னை கவி தந்திடத்தான், கொக்கரக்கோ அழைத்தது கூவி என்னை களிப்புடனே எம் கிழக்கை பாட வந்தோம். கிழக்கென்று சொன்னதும் காளையின் நினைப்பு, கிழக்கென்று சொன்னதும் காளையின் நினைப்பு, கிழவனின் தனையனே உனை பாடத் துடிப்பு. கிழக்கென்று சொன்னதும் காளையின் நினைப்பு, கிழவனின் தனையனே உனை பாடத் துடிப்பு. அதிகாலை வேளையிலும் வேகமுடன் நடப்பாய், அதிகாலை வேளையிலும் வேகமுடன் நடப்பாய், அதிவேக பயணத்திலும் கருத்தெழுதி குவிப்பாய். துறைதோறும் புது நூல்கள் தேடி நிதம் படிப்பாய், துறைதோறும் புது நூல்கள் தேடி நிதம் படிப்பாய், தொண்ணூறை கடந்து விட்டாய் என்று சொன்னால் வெடிப்பாய். நீ தொண்ணூறை கடந்து விட்டாய் என்று சொன்னால் வெடிப்பாய். வயதை கணக்கெடுக்கா வாலிப சிந்தை, வயதை கணக்கெடுக்கா வாலிப சிந்தை, இளமை முறுக்கோடு எட்டி உதைக்கிறார் எதிரிகள் இடும் பந்தை. இளமை முறுக்கோடு எட்டி உதைக்கிறார் எதிரிகளிடும் பந்தை. புகழுக்கும் மயங்காத பொன்னிதயம் தன்னை, புகழுக்கும் மயங்காத பொன்னிதயம் தன்னை என்ன செய்யக்கூடும் சழக்கர்களின் நிந்தை, என்ன செய்யக்கூடும் சழக்கர்களின் நிந்தை. காணாத சூழ்ச்சி இல்லை, எனினும் உன் குணத்தினிலே தாழ்ச்சி இல்லை. காணாத சூழ்ச்சி இல்லை, எனினும் உன் குணத்தினிலே தாழ்ச்சி இல்லை. சகியாத தொல்லை இல்லை, கடந்து வந்த துணிவுக்கு எல்லை இல்லை. கேயாத வசையும் இல்லை, எண்பது ஆண்டுகளாய் எதற்கும் நீ இசையவில்லை.
புயல் வெள்ளம் மழை எல்லாம் பொருட்படுத்தா பயணம் நீ. புயல் வெள்ளம் மழை எல்லாம் பொருட்படுத்தா பயணம் நீ. முயலெய்த அம்பல்ல, முயல சாகடிக்க இருக்காத எது அம்புல்ல, அது முயலெய்த அம்பல்ல, பகை சேனை பல சாய்த்த குறி அம்பின் கவனம் நீ. முயலெய்த அம்பல்ல, பகை சேனை பல சாய்த்த குறி அம்பின் கவனம் நீ. தட்பவெட்பம் அறியாது தமிழ் மண்ணில், தட்பவெட்பம் அறியாது தமிழ் மண்ணில் கால் பாவ நினைக்கின்ற காவிகளை, தட்பவெட்பம் அறியாது தமிழ் மண்ணில் கால் பாவ நினைக்கின்ற காவிகளை காலமெல்லாம் கலங்க வைக்கும் சலனம் நீ. வெற்றி துணிச்சலில் வினையாற்ற விளைகின்ற, வெற்று துணிச்சலில் வினையாற்ற விளைகின்ற வீணர்தம் முயற்சிகளை வேரோடு களைந்தெறிய, வேரோடு களைந்தெறிய வீறு கொண்டெழுந்து வீசுகின்ற பவனம் நீ. தடையில்லா பயணம் நீ, குறியம்பின் கவனம் நீ, எதிரிகளின் சலனம் நீ, சுழன்றடிக்கும் பவனம் நீ. இமைப்பொழுதும் சோராமல் இனப்பகையை சாராமல் பாதையிலே மாறாமல் பகலவனாம் பெரியாரை சுற்றி வரும் புவனம் நீ. பாதையிலே மாறாமல் பகலவனாம் பெரியாரை சுற்றி வரும் புவனம் நீ. காரணங்கள் சரியென்றால் களம் ஏகும் உன் கால்கள், காரணங்கள் சரியென்றால் களம் ஏகும் உன் கால்கள், காரியங்கள் ஆற்றுதற்கு கருவிகளாய் உன் கைகள். தோரணங்கள் தூடணங்கள் தொடர்வதில்லை உன் மூளை, தோரணங்கள் தோடு தூடணங்கள் தொடர்வதில்லை உன் மூளை, ஆரியத்தின் ஆரணங்கள் அழித்தொழித்தல் உன் வேலை. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, பல்துறையில் வல்லான் நீ, ஒரு வரியும் மறுக்க ஒன்னா சால்பு மிகு சொல்லான் நீ. ஒன்றல்ல இரண்டல்ல, பல்துறையில் வல்லான் நீ, ஒரு வரியும் மறுக்க ஒன்னா சால்பு மிகு சொல்லான் நீ. கூர்மை மிகு கருத்துகளால் வீழ்த்துகின்ற வில்லான் நீ, கூர்மை மிகு கருத்துகளால் வீழ்த்துகின்ற வில்லான் நீ, ஊர் உலகம் வாழ வைக்க உனை கொடுக்கும் நல்லான் நீ. உனக்கு பெரியார் தான் அளவுகோல். ஓர் இம்மி குறைந்தாலும் உனக்கு அது ஆகாது, ஓர் இம்மி குறைந்தாலும் உனக்கு அது ஆகாது, ஓர் இம்மி மிகுந்தாலும் உன் கால்கள் நீளாது. உனக்கு பெரியார் தான் துலாக்கோல். எடை போட்டு எவர் திறமும் குறைத்திடாது உன் நீதி, எடை போட்டு எவர் திறமும் குறைத்திடாது உன் நீதி, எவர் பண்பும் அறியாமல் போனதில்லை கை மீறி. உனக்கு பெரியார் தான் நாள்காட்டி.
ஏழு இருபத்து நாலும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் ஏழு இருபத்து நாலும் உனக்கு நல்ல நேரம். பெரியாரை நினையாத ஒரு நொடியும் பாரம். உனக்கு பெரியார் தான் திசை காட்டி. ஐயிரண்டு திசைமுகத்தும் அவர் புகழை வைப்பாய், ஐயிரண்டு திசைமுகத்தும் அவர் புகழை வைப்பாய், வையமெல்லாம் மனிதம் எனும் இழை கொண்டு தைப்பாய். எம் தலைவா, எட்டும் ஆண்டுகளில் நூற்றாண்டு, இன்னும் எட்டு ஆண்டுகளில் நூற்றாண்டு. எமக்கது போதாத இலக்கு, எமக்கது போதாத இலக்கு, இன்னொரு நூற்றாண்டை அங்கிருந்து துவக்கு. நன்றி.